Friends, welcome to our channel. Friends, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நாளைக்கான nifty யோட மூவ்மெண்ட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாளைக்கு வந்து nifty யோட வீக்லி எக்ஸ்பைரி. ஸோ வீக்லி எக்ஸ்பைரியில் nifty யோட மூவ்மெண்ட் எப்படி இருக்குன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடைசியாக நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டனை தட்டி ஒரு லைக் போடுங்க. அதே நேரத்தில் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக நம்ம இன்றைய மார்க்கெட்டுக்கு என்ன சொல்லியிருந்தோம்னா, ஆக்சுவலாக கேப் டவுன் ஓப்பனிங் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். நம்ம கொடுத்துருந்த சப்போர்ட் ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா twenty five thousand nine fifty அந்த ரேஞ்சு கொடுத்துருந்தோம். இந்த பிரேக் பண்ணோன்னா எயிட் ஃபிஃப்டின்ற லெவல் வரைக்கும் கீழே இறங்கும்னு சொல்லியிருந்தோம். பட் மார்க்கெட் ஓப்பனிங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கேப் டவுன் ஓப்பனிங்கில் தான் போச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா twenty five thousand nine nought four இன்னையோட லோ அது வரைக்கும் போயிட்டு அங்கேருந்து மார்க்கெட் வந்து ஒரு ரிவர்சலை எடுக்க ஆரம்பிச்சுது. ஸோ ரிவர்சல் எந்த இடத்துல கரெக்டாக எடுத்துன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடம் கேண்டில் ஃபார்மேஷன் இங்கே பாருங்கள். So nine fifty twenty five thousand nine fifty நம்ம சொல்லியிருந்த மாதிரி சப்போர்ட் டூ மார்க்கெட் இடைப்பட்ட நம்ம சப்போர்ட் ஒன்றுக்கும் சப்போர்ட் டூக்கும் இடைப்பட்ட தூரம் வரைக்கும் போயிட்டு அங்கேருந்து ரிவர்ஸ் எடுத்து செகண்ட் கேண்டில் இங்கே நல்லா பாருங்கள். செகண்ட் கேண்டில் ஃபார்மேஷன் எக்ஸாக்டாக டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நைன் ஃபிஃப்டியில் ஸ்டார்ட் ஆகுது. அங்கேருந்து ஏறினது தான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஹையான டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் ஃபார்ட்டி செவன்ற லெவல் வரைக்கும் ஒரு அப்சைட் போச்சு. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண ரெசிஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா twenty five twenty six thousand எயிட்டீன்ற level தான் நம்ம கொடுத்திருந்த resistance. But twenty six thousand forty seven வரைக்கும் போயிட்டு முடியும் போது பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் டுவெண்ட்டி செவனில் மார்க்கெட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ எக்ஸாக்டாக அந்த நைன் ஃபிஃப்டி அந்த மார்க்கெட் ரிவர்ஸ் எடுக்கும்போது எக்ஸாக்டாக நம்மளோட செகண்ட் சப்போர்ட்டான டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நைன் ஃபிஃப்டியை பிரேக் பண்ணும்போது எடுத்துருந்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நியர்பை ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் ஒரு மூமெண்ட்டை வந்து நீங்கள் பிடிச்சிருக்கலாம். ஸோ அதுதான் இன்றைக்கி பண்ணியிருக்கலாம். பட் மற்றபடி பெருசாக ஒன்றும் இல்லை. ஏன்னா கேப் டவுன் இறங்கும் போது நம்ம பிடிக்க முடியாது, விறுவிறுன்னு கீழே இறங்கிக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த இடத்துல நம்மளுக்கு சிங்கிள் கேண்டிலே இறங்கிருச்சு. ஸோ அந்த இடத்துல நம்ம எதுவும் பண்ண முடியாது. ரிவர்ஸ் எடுக்கும்போது தான் நம்மளால் ஒரு ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், ட்ரேட் பண்ணுறதுக்கான சான்சஸ் கிடைச்சிருக்கும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முடிஞ்சது முடிஞ்சது. நாளைக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா நேற்றையோட க்ளோசிங்க்கும் இன்றைக்கியோட க்ளோசிங்க்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு இருபது பாயிண்ட், அதாவது minus nineteen point six five அதுதான் பார்த்தீங்கன்னா sorry minus nineteen nineteen point eight six five தான். இதுதான் பார்த்தீங்கன்னா நேற்று க்ளோசிங்கும் இன்றைக்கி க்ளோசிங்கும் உள்ள டிஃப்ரென்ஸு. இது பெரிய வந்து டிஃப்ரென்ஸ் கிடையாது. ஸோ அதனால் என்ன பண்ணுறேன், ரெசிஸ்டன்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம எந்த ஒரு சேஞ்சும் பண்ண வேண்டியதே இல்லை. ஆல்மோஸ்ட் நம்ம என்ன கொடுத்துருந்தோம், டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஒரு நிமிஷம். ஸோ மார்க்கெட் வந்து ப்ரீவியஸ் க்ளோஸே வந்து பிரேக் ஆகாதனால நம்ம ரெசிஸ்டண்ட்டை சின்னதாக சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா twenty five thousand இந்த area twenty five thousand six sorry twenty six thousand sixty வந்து நம்மளுக்கு வந்து இமிடியேட் ரெசிஸ்டன்ட் ஆக்ட் ஆகும். ஏன்னா இந்த லெவலை வந்து மார்க்கெட் இன்னும் பிரேக் ஆகலை. ஸோ இதை பிரேக் ஆகும் பட்சத்தில் நம்மளுக்கு ஃபர்தராக வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் ஒன் எயிட்டின்ற லெவல் வரைக்கும் ஒரு அப்சைடுக்கான சான்சஸ் வந்து nifty யை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இதுதான் நாளைய மார்க்கெட்டுக்கான ரெசிஸ்டன்ட். நாளைக்கு என்ன டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு பதி நாளைக்கு என்ன டேட் பார்த்தீங்கன்னா பதி பதினாறு பன்னிரெண்டு இருபத்தி அஞ்சு. ஓகேங்களா? நாளைக்கான ரெசிஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் சிக்ஸ்டியில் ஆக்ட் ஆகும். இதே நேரத்தில் இதை பிரேக் ஆகும் பட்சத்தில் நம்மளுக்கு வந்து அடுத்த இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் ஒன் எயிட்டின்ற லெவல் வரைக்கும் ஒரு அப்சைடு போகிறதுக்கான சான்சஸ் வந்து nifty யில் எதிர்பார்க்கலாம். ஸோ இது ப்ரீவியஸ் க்ளோஸே பிரேக் ஆகலன்னு சொல்ல முடியாது, ஒரு பாயிண்ட் ஏறி இருக்கு ஹை. இன்றைக்கி வந்து ப்ரீவியஸ் க்ளோஸ் பார்த்தீங்கன்னா twenty six thousand forty six, இன்னையோட ஹை பார்த்தீங்கன்னா twenty six thousand forty seven. So இப்போதைக்கு நம்ம கொடுத்துருக்க இனிஷியல் ரெசிஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் சிக்ஸ்டி. ஓகேங்களா? ஸோ இதை கிளியர் கட்டாக பிரேக் ஆனால் தான் நம்மளுக்கு ஃபர்தராக ஒரு hundred hundred and twenty points வந்து ஒரு அப்சைடு எதிர்பார்க்கலாம். அப்போ சப்போர்ட் என்னவாக இருக்கும்? சப்போர்ட்டும் நம்ம எந்த ஒரு சேஞ்சும் பண்ண வேண்டிய, நம்ம ஏர்லியராக சொன்ன மாதிரி இந்த ஏரியா வந்து நம்மளுக்கு குரூஷியல் சப்போர்ட்டாக இருக்குது. அதாவது twenty five thousand nine fifty வந்து நம்மளுக்கு குரூஷியல் சப்போர்ட்டாக இருக்குது. ஸோ அதே தான் நான் இந்த தடவையும் நான் வந்து மெயின் பண்ணுறேன். அந்த twenty six twenty five thousand nine fifty வந்து நம்மளுக்கு இனிஷியல் சப்போர்ட்டாக இருக்கும். இன்கேஸ் இதை பிரேக் பண்ணும் பட்சத்தில் ஏர்லியராக கொடுத்த அதே ரெண்டாவது சப்போர்ட் தான் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் எயிட் ஃபிஃப்டின்ற லெவல் வரைக்கும் கீழே இறங்குறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ நம்மளுக்கு வந்து மார்க்கெட் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து அந்த சப்போர்ட்டை பிரேக் ஆகாத வரைக்கும் இந்த நைன் ஃபிஃப்டியை வந்து பிரேக், அதாவது எப்பயுமே உடஞ்சோன்னே பட்டாக்குன்னு போய் செல்லோ புட்டோ எடுக்கக்கூடாது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா சிங்கிள் கேண்டிலே போகும்போது நம்ம அந்த லெவல் ஆஃப் ரெசிஸ்டண்ட்டை கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் நம்ம வந்து பிரேக் அவுட் கொடுக்கும் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி தான் ட்ரேட் பண்ணணும். ஸோ சப்போர்ட்டும் நம்ம பார்க்கும்போது சப்போர்ட் ஒன்று பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நைன் ஃபிஃப்டியில் ஆக்ட் ஆகும். இதை பிரேக் பண்ணும் பட்சத்தில் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் எயிட் ஃபிஃப்டின்ற லெவல் வரைக்கும் கீழே இறங்குறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் நாளைக்கு பார்க்க வேண்டிய லெவல் பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவில் டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் சிக்ஸ்டி வந்து குரூஷியலாக இருக்கும். சப்போர்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தீங்கன்னா twenty five thousand nine fifty as usual குரூஷியலாக இருக்கும். ஸோ இந்த ரெண்டு லெவல் மெயினாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி உங்களோட ட்ரேடிங்கை எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.